வீட்டிலே எப்படி garammasala பொடி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். சோம்பு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். கொத்தமல்லி 3 டேபிள் ஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன், மிளகு 1 டீஸ்பூன். இது ஜாதிபத்திரி, அதில் 3 பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். 6 பீஸ் ஏலக்காய். இது கல்பாசி, அதில் 4 பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். 4 பீஸ் அன்னாசி பூ, 6 பீஸ் பட்டை, 6 பீஸ் மராட்டி மொக்கு, அரை டீஸ்பூன் கிராம்பு, 1 டேபிள் ஸ்பூன் கசகசா எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாயில் முதல்ல கொத்தமல்லி சோம்பு ரெண்டையும் வறுத்துக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக வறுத்துக்கலாம். அடுத்ததாக எல்லா மசாலா பொருளையும் போட்டு லைட்டாக வறுத்துக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கடாயோட ஹீட்லேயே கசகசாவையும் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வாசனையாக இருக்குது. இந்த மசாலா பொடியை நீங்கள் பிரியாணி, தக்காளி சாதம், கிரேவி எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். கடையில் வாங்குறதுக்கு பதிலாக நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.